Hi friends, welcome to Arokya. இது தான் நான் அரைச்செடுத்த சத்து மாவு. எனக்கு வந்து மூன்றரை கிலோ சத்து மாவு கிடச்சிருக்கு. இதை நீங்கள் நல்லா காஞ்ச சுத்தமான ஏர்டைட் கண்டெய்னர் ஒன்றில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கிளாஸ் சத்து மாவு கஞ்சிக்கு ஒன்றரை டீஸ்பூன் சத்து மாவு போட்டு நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி நான் வந்து மூணு பேர்த்துக்கு செய்ய போகிறேன். அதனால நான் ஒரு அஞ்சு ஆறு டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கட்டி விழுகாமல் இதை நல்லா கிண்டி எடுத்துக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துருங்க. கரைச்சி எடுத்து நம்ம கொஞ்சம் கூடுதலாகவே கூட தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து கரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வச்சு சூடு அடுப்பில் வச்சு சூடுபடுத்தணும். இப்படி நீங்கள் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, இடைக்கிட கிண்டி விடுங்க. ஆறு வயதுக்கு குறைஞ்ச குழந்தைங்களுக்கு, அதாவது ரெண்டு மூணு வயசு குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் வந்து இந்த மாவை நல்லா சலிச்சு எடுத்துருங்க. நான் வந்து நல்லா சலிச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பத்து நிமிஷம் ஆகும்போது நல்லா வந்து கொஞ்சம் திக்காகி வரும். நீங்கள் வந்து இந்த கஞ்சி குழந்தைங்க, பெரியவங்க, வயதானவங்க எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். ரொம்ப சத்தானது, ஆரோக்கியமானதும் கூட. பாருங்கள், இப்போ இது திக்காகிக்கிட்டே வருது. நம்ம இதை கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்படி கைவிடாமல் கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வேணாம். அப்படி கொஞ்சம் இடைக்கிட கிண்டி விடுங்க. இது வந்து நல்லா திக்காகி கஞ்சி மாதிரி கஞ்சி ஸ்டேஜுக்கு வரும். அந்த ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் நல்லா வெல்லம், நாட்டு சர்க்கரை, கன பனங்கருப்பட்டி, பனங்கல்கண்டு, தேன், டேட் சிரப் இந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்கலாம். இனிப்பாக குடிக்க பிடிக்காதவங்க இருந்தீங்கன்னா மசாலா பொடி, மிளகு பொடி சேர்த்து கூட நீங்கள் இதை கஞ்சி செஞ்சு குடிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்காகி கஞ்சி ஸ்டேஜுக்கு வரும். இந்த மாதிரி சத்து மாவு அரைச்செடுக்க முடியாதவங்க இருந்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அப்படி இல்லாட்டி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து இரநூத்தம்பது கிராம் வடிவில் சத்து மாவு பேக்கெட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அப்போ உங்களுக்கும் வேணும்னா கண்டெக்ட் பண்ணுங்கள். நான் வந்து சத்து மாவு கஞ்சிக்கு வந்து சிகப்பு சுகர், நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவாங்க, அதுதான் சேர்க்குறேன். நாங்கள் மூணு பேருக்கு, நான் வந்து மூணு பேர்த்துக்கு கஞ்சி செய்கிறேன். அதனால நான் வந்து மூணு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன்.
இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. இது இன்னும் கொஞ்சம் திக்காகி வரும். இது இன்னும் கொஞ்சம் திக்காகி வரும்போது நீங்கள் வந்து பசும்பால் காய்ச்சி எடுத்து வச்சுருக்க பசும்பால் சேர்க்கலாம். அப்படி இல்லாட்டி மில்க் பவுடர் கூட நீங்கள் கரைச்சி இதுக்கு சேர்க்கலாம். நான் வந்து பசும்பால் தான் சேர்க்க போகிறேன். நான் வந்து ரெண்டு கிளாஸ் பசும்பால் சேர்க்குறேன். ஓகே, இப்போ பாருங்கள், சுவையான சத்தான ஆரோக்கியமான கஞ்சி ரெடி. இது ஒரு இன்னொரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இப்படியே அடுப்பில் இருக்கட்டும். இப்போ இது வந்து உங்களுக்கு பார்க்க இந்த மாதிரி விளங்கும். ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரம் போகக்குள்ள இது நல்லா திக்காகி வரும். பாருங்கள், திக்காகிட்டே வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சூடாக ஊற்றி சர்வ் பண்ண வேண்டியது தான். சுவையான ஆரோக்கியமான கஞ்சி ரெடி. இது ரொம்ப நல்லது.